இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி 6. எழுதுகோல், புத்தகம், கையேடு, நூல். இந்த 4 வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை மட்டும் மற்ற 3 வார்த்தைக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த வார்த்தை எந்த வார்த்தைன்னு 5 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் எழுதுகோல். விளக்கம்: எழுதுகோல் தவிர மற்ற அனைத்தும் படிப்பதற்கு உதவுவது. இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: கண்ணகி, கோவலன், மாதவி, யசோதா. சரியான பதில் யசோதா. விளக்கம்: யசோதா தவிர மற்றவர்கள் சிலப்பதிகாரத்துடன் தொடர்புடையவர்கள் ஆவர். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: சுறா, போவா, ஆழா, நெத்திலி. சரியான பதில் போவா. விளக்கம்: போவா தவிர மற்றவை மீன் வகைகள் ஆகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: நிலநடுக்கம், சுனாமி, வெயில், புயல். சரியான பதில் வெயில். விளக்கம்: வெயில் தவிர மற்றவை இயற்கை பேரிடர்கள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: வாதம், துன்பம், பித்தம், கபம். சரியான பதில் துன்பம். விளக்கம்: துன்பம் தவிர மற்றவை நோயின் ஆதாரங்கள் ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: மதி, நிலம், நீர், காற்று. சரியான பதில் மதி. விளக்கம்: மதி தவிர மற்றவை பஞ்சபூதங்கள் ஆகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: பற்று, செலவு, வரவு, முதலீடு.
சரியான பதில் வரவு. விளக்கம்: வரவு தவிர மற்ற அனைத்தும் செலவை குறிக்கும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், அமைச்சியல். சரியான பதில் அமைச்சியல். விளக்கம்: அமைச்சியல் தவிர மற்றவை திருக்குறளின் அறத்துப்பாலை சார்ந்தவைகள் ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: மலை, காற்று, காடு, வயல். சரியான பதில் காற்று. விளக்கம்: காற்று தவிர மற்றவை நிலத்திணைகள் ஆகும். 10வது கேள்விக்கான சொற்கள்: சோழர், சேரர், அக்பர், பாண்டியர். சரியான பதில் அக்பர். விளக்கம்: அக்பர் தவிர மற்றவர்கள் தமிழ் மன்னர்கள் ஆவர். 11வது கேள்விக்கான சொற்கள்: சிவப்பு, பச்சை, வெள்ளை, மல்லி. சரியான பதில் மல்லி. விளக்கம்: மல்லி தவிர மற்றவை நிறங்கள் ஆகும். 12வது கேள்விக்கான சொற்கள்: வசனம், இசை, கட்டுரை, பாடல். சரியான பதில் கட்டுரை. விளக்கம்: கட்டுரை தவிர மற்றவை ஒரு திரைப்படத்திற்கு தேவையானவைகள் ஆகும். 13வது கேள்விக்கான சொற்கள்: தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம். சரியான பதில் ஆங்கிலம். விளக்கம்: ஆங்கிலம் தவிர மற்றவை இந்திய மொழிகள் ஆகும். 14வது கேள்விக்கான சொற்கள்: ஓவியம், நடனம், இசை, தேசியம்.
சரியான பதில் தேசியம். விளக்கம்: தேசியம் தவிர மற்றவை கலைகளில் அடங்குபவை ஆகும். 15வது கேள்விக்கான சொற்கள்: காவிரி, அமராவதி, கங்கை, தாமிரபரணி. சரியான பதில் கங்கை. விளக்கம்: கங்கை தவிர மற்றவை தமிழகத்தில் பாயும் ஆறுகளாகும். 16வது கேள்விக்கான சொற்கள்: வெயிற்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி. சரியான பதில் வெயிற்காலம். விளக்கம்: வெயிற்காலம் தவிர மற்றவை பெரும்பொழுதுகள் ஆகும். 17வது கேள்விக்கான சொற்கள்: ஊர், கிராமம், வட்டம், மாவட்டம். சரியான பதில் மாவட்டம். விளக்கம்: மாவட்டம் தவிர மற்றவை அனைத்தும் மிக சிறிய மக்கள் தொகை கொண்ட இடங்களாகும். 18வது கேள்விக்கான சொற்கள்: மூளை, ஆரம், விட்டம், நாண். சரியான பதில் மூளை. விளக்கம்: மூளை தவிர மற்றவை வட்டத்தினுள் அடங்குபவை ஆகும். 19வது கேள்விக்கான சொற்கள்: வாக்காளர், மதிப்பெண், ஓட்டு, சாவடி. சரியான பதில் மதிப்பெண். விளக்கம்: மதிப்பெண் தவிர மற்றவை தேர்தலுடன் தொடர்புடையவை ஆகும். 20வது கேள்விக்கான சொற்கள்: மாதம், ஆண்டு, தேதி, நேரம். சரியான பதில் நேரம். விளக்கம்: நேரம் தவிர மற்றவை நாட்காட்டியுடன் தொடர்புடையவை ஆகும். 21வது கேள்விக்கான சொற்கள்: கர்ணன், தர்மன், பீமன், சகாதேவன்.
சரியான பதில் கர்ணன். விளக்கம்: கர்ணன் தவிர மற்ற மூவரும் பஞ்ச பாண்டவர்கள் ஆவர். 22வது கேள்விக்கான சொற்கள்: நற்றிணை, குறுந்தொகை, திருக்குறள், அகநானூறு. சரியான பதில் திருக்குறள். விளக்கம்: திருக்குறள் தவிர மற்றவை எட்டுத்தொகை நூல்களாகும். 23வது கேள்விக்கான சொற்கள்: மயிலாப்பூர், அரியலூர், திருவள்ளூர், தஞ்சாவூர். சரியான பதில் மயிலாப்பூர். விளக்கம்: மயிலாப்பூர் தவிர மற்ற அனைத்தும் தமிழகத்தின் மாவட்டங்கள் ஆகும். 24வது கேள்விக்கான சொற்கள்: சுற்றளவு, அழுத்தம், பரப்பளவு, வலைப்பரப்பு. சரியான பதில் அழுத்தம். விளக்கம்: அழுத்தம் தவிர மற்ற மூன்றும் கணிதம் சார்ந்த சொற்கள் ஆகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: பணம், நாணயம், சில்லறை, தங்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒன்றாத சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.